அபராஜித் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் திருஆண்டாள் இயற்றிய திருப்பாவை 23ஆம் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை காண்போம். பாடல்: மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து, வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய். இதன் விளக்கம் என்னவென்றால், குழந்தைகளே, மார்கழி மாதத்தின் மிக இனிய விடியற்காலை வானம் மெல்ல வெளிச்சமாகிறது. பறவைகள் கீச்சென்று பாடுகின்றன. அந்த அமைதியான நேரத்தில் ஆண்டாள் நமக்கு ஒரு அற்புதமான கதை சொல்ல வருகிறாள். ஒரு பெரிய காடு. அதில் ஒரு வலிமையான சிங்கம் மலையின் குகையில் நிம்மதியாக உறங்குகிறது. அதன் அருகில் அதன் குட்டிகள் பாதுகாப்பாக உறங்குகின்றன. குழந்தைகளே, இந்த சிங்கம் யார் தெரியுமா? அது நம்ம கண்ணன். சிங்கம் எப்படி தன் குட்டிகளை எந்த ஆபத்தும் இல்லாமல் பாதுகாக்கதோ, அதே மாதிரி கண்ணன் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கிறான். நம்ம பயப்படும்போது, நம்ம துக்கப்படும்போது, நம்ம அறியாம தவறு செய்தாலும் கண்ணன் எப்போதும் நம்மோட இருக்கிறான். இப்போது கோபிகைகள் மெதுவாக அழைக்கிறார்கள். கண்ணா, நாங்கள் வந்துட்டோம், உன் அருள் வேண்டும், எங்களையும் உன் பாதுகாப்புக்குள் ஏற்றுக்கோ. அவர்கள் அன்போடு பணிவோடு அழைக்கிறார்கள். கண்ணன் இந்த இனிய குரலைக் கேட்டு மெதுவாக எழுந்து ஒரு அழகான புன்னகை செய்கிறான். அந்த புன்னகையே எல்லா பயத்தையும் அகற்றிவிடுகிறது. இந்த பாசுரம் மூலம் ஆண்டாள் நமக்கு சொல்லும் செய்தி, கண்ணன் எப்போதும் நம்மை காப்பான். அவனை நம்பினால் பயம் போகும். அன்போடும் பணிவோடும் அவனை அழைக்கணும். நம்பிக்கைதான் உண்மையான பலம். இதுவே இந்த திருப்பாவை பாசுரம் 23 நமக்கு சொல்லும் அழகான செய்தியாகும். வாழ்வில் என்றும் சிறந்த மனிதனாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு வாழ்வில் பொறுமையுடன் இருப்போம், பொறுப்புடன் இருப்போம். மேலும் இதுபோன்ற அனைத்து பாசுரத்தின் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை நீங்கள் கேட்க வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.